பீஜமுடு பீஜமுடு Don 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 Don.
So hi guys, welcome to King இந்த மேல். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோ internet cafe simulator ஒரு முக்கியமான பார்ட்டு, அதாவது பார்ட் செவன் அது எனக்கு தெரியல கைஸ். ஆனால் இதுதான் இருக்கிற ரொம்ப முக்கியமான பார்ட்டு. அது ரொம்ப பெரிய வீடியோ, அதனால் கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபார்வர்டாக போட்டிருப்பேன் கைஸ். ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே ஓகே நம்ம ஃபஸ்ட் எடுத்தோன்னே சாப்பிட்டுட்டு கிளம்பிடணும். ஏன்னா இதில் பிச்சைக்காரன் டு பணக்காரன் நான் சும்மா போட்டிருந்தேங்க இது டைட்டில். நான் அது நிறைய பேர் அந்த இதுதான் சர்ச் பண்ணியிருந்தாங்க, எனக்கு அதான் வந்துச்சு. சரி அதே போடுவோமேன்னு போட்டிருந்தேன். ஏன் அவன் அவன் கேட்குறான் பிளாக் பேரோ, டேய் என்னடா பிச்சைக்காரனாகவே இருக்கணும் கேம்லன்னு கேட்டான். சரி இப்படி கேட்டானே அப்போ நம்ம வீடியோ போட்டால் தான் அது தெரியும். இந்த வீடியோவில் என்னென்ன பண்ண போகிறோன்னு நான் சொல்லிடுறேங்க. ஷாப்பை மொத்தமாக மாற்றிட போகிறேன். ஒரு பாடி கார்டு இந்த வீடியோவில் வாங்கிடுவேன். இல்லைன்னா வீடியோ ஸ்டாப் பண்ணிவிட்டு நான் ஒரு ஸ்டாப் பண்ணிவிட்டு நான் அப்புறம் மாதிரி கேமை கட் பண்ணும் போல் நான் அப்படியே நான் அடுத்த வீடியோலாம் வா இருக்குங்க. நான் இந்த கே வீடியோ ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அப்படியே ரெக்கார்ட் ஸ்டார்ட் பண்ணோடனே அப்படியே போய் பாடி கார்டெலாம் வாங்கிட்டு நான் அப்படியே கேம் கட் பண்ணிடுவேன். ஓகே இதெல்லாம் ஃபஸ்ட்டு கூட்டி தள்ளிக்கலாம் ஃபஸ்ட்டு. ஏன்னா இன்றைக்கி நிறைய வேலை இருக்குங்க. ஐயோ போடா போடா கூட்டுற அங்கிட்டலாம் இருக்குது. கைஸ் இந்த இது மொத்தமாக பெயிண்ட் மாற்றிடுவோம், போஸ்டர்லாம் வச்சுருவோம். ஸோ கைஸ் இந்த இது ஃபுல்லாக இது ஃபுல்லாக இன்றைக்கி ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபில் பண்ணிவிட்டு ஏசியை மாற்றிட்டு நம்ம ஒரு ப்ரீமியம் கோச் மாதிரி ஒன்று அந்த ரைட் சைடு எப்படின்னா ஒரு ப்ரீமியமானது எல்லாம் ஃபுல்லாக ஹை காஸ்ட் கைஸ். ஏசி கண்டிப்பாக இருக்கும். அதுக்குள்ளே சின்ன ரூமுக்கே ஏசி போடுவேங்க. டேய் பிடி பார்த்துக்கடா, உனக்கு நீ சொன்னது ஒரே காரணத்துக்காண்டி தான் இங்கே போட்டுக்கிருக்கேன். பார்த்துக்க, லாஸ்ட்டில் பாருடா, கொஞ்சம் ஓட்டி பார்த்துக்க வேணா. கைஸ் பாருங்கள், இங்கே தான் இங்கே வந்து ஏசி இந்த இடத்துல மட்டும் ஒர்க் ஆக மாட்டேங்குது, என்னன்னு தெரில. ஸோ ஓகே கைஸ், இது ஓகே. எத்தனை வேணும்? ஒன்று ஒன்று போட்டாலும் பாதி இடம் மட்டும் கொஞ்சம் மிச்சம் இருக்கும். ஓகே அட்ஜஸ்ட் பண்ணிக்கணுங்க. அதை மட்டும் எப்படியாவது இது பண்ணி இங்கே கிட்ட கூலிங்காக இருக்குது, வேஸ்ட்டு தான் அது. அதனால் இதை ஃபஸ்ட் நான் இங்கே எடுத்து ஓகே ஆ ஓகே இங்கே இருக்கட்டும், எனக்கு மாற்ற தெரில. ஓகே இது நீ மட்டும் நீங்கள் கிடக்காது, அப்புறம் பார்த்துக்கினேன். ஒரு அங்கிட்டு ஒரு ஒரு ஒன்று இருக்குது, இங்கிட்டு ரெண்டு இருக்குது, வென்டிலேஷன் நினைக்கிறேன். அது ஒன்றும் பெருசாக இல்லை. ஓகே இங்கிட்டு ஓப்பன் பண்ணிடலாம் கதவை. Okay start computer. Okay start பண்ணியாச்சு கம்ப்யூட்டரை. ஓகேங்க, இன்றைக்கி தாங்க மொதல் ரெண்டாவது வீடியோ போட்டிருக்கேன். நான் ஃபஸ்ட்டு வீடியோ மைண்ட் கிராஃப்டாக தான் இருக்கும். ஒரு செவன் தேர்ட்டிக்கு வந்திருக்குங்கன்னு நினைக்கிறேன், எப்போன்னு தெரில. அது வந்துட்டு ஒரு ஒன் ஹவர் கழிச்சு தான் இந்த வீடியோ வந்திருக்கும். ஓகே டேய் எத்தனை பேர் போகிறாங்க?